ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரொம்பவே டேஸ்டான பலாப்பழம் கேசரி எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாங்க, டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நான் இன்னைக்கு பதினஞ்சு பலாப்பழம் எடுத்திருக்கேங்க. ஸோ இதில் இருக்கிற கொட்டைலாம் நம்ம வெளியே எடுத்துடலாம். நம்ம வழக்கமாக ஏதாச்சும் ஃபங்க்ஷன் கெஸ்ட் வராங்க அப்படின்னா வடை பாயாசம் அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துருப்போம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பலாப்பழம் கேசரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷாகவும் இருக்குங்க. இப்போ பலாப்பழத்தில் இருக்கிற கொட்டெல்லாம் நம்ம வெளியே எடுத்தாச்சு. அடுத்து அந்த பலாப்பழ சொலை எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றாம இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகினதும் அதில் பத்துல இருந்து பதினஞ்சு முந்திரி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி நல்லா ப்ரௌன் கலர்ல மாறணுங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்துருங்க. இப்போ முந்திரி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ப்ரௌனாக மாறிடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதுலேயே ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு உலர்ந்த திராட்சை சேர்த்து நல்லா இதை வறுத்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த நெய்லேயே வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரணும். நல்லா குண்டு குண்டா வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்தோடனே நீங்கள் இதை வெளியே எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திராட்சை எல்லாமே நல்லா வந்து குண்டு குண்டா வந்துருச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே பேன்ல நெய் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதே பேன்ல அரை கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கோங்க. ரவா சேர்த்து அந்த நெய்யிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரவா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து பேன்ல கொஞ்சமா நெய் சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச பலாப்பழ சொல பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இதில் சேர்த்துருங்க. நெய்லேயே கொஞ்ச நேரம் நீங்கள் வதக்கி எடுத்துருங்க. அந்த நெய்யோட வதக்கும் போது அந்த அரோமாவோட சேர்ந்து வரும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ அந்த நெய்லேயே கொஞ்ச நேரம் இது வதங்கி வரட்டும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த நெய்லேயே வந்து அந்த பலாப்பழம் பேஸ்ட் நல்லாவே வந்து பிளெண்ட் ஆயிருச்சு. இப்போ அதில் ரவாக்கு ஏற்ற மாதிரி அரை கப்புக்கு நான் மூணு கப்பு தண்ணி அளந்து எடுத்து வச்சிருந்தேன். அதை இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொதிச்சுக்கிட்டே இருக்கு. தண்ணி நல்லா கொதிச்சு வந்த உடனே இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க.
எல்லோ ஃபுட் கலர் உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு பத்து பலாப்பழ சொலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா பொடிசாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பலாப்பழம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்கறதுனால நம்ம கேசரி சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா இடையில குட்டி குட்டி பீஸ் பலாப்பழம் வரும். அது ரொம்பவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் அரை கப் ரவாக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச ரவா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போது ரவா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெந்துக்கிட்டே வருதுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இப்போது ரவா பார்த்திங்கன்னா நல்லா முழுமையாக வெந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கால் கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நம்ம பலாப்பழம் அரைச்சும் சேர்த்துருக்கோம், அதே மாதிரி குட்டி குட்டியாக கொஞ்சம் நறுக்கியும் சேர்த்துருக்கோம். பலாப்பழத்துலேயே Sweet நல்லா ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அதனால நான் கால் கப் சர்க்கரை மட்டும் சேர்த்துக்கிறேன். பலாப்பழத்தில் உங்களுக்கு Sweet கம்மியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போது எங்கள் பலாப்பழ டேஸ்ட் பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கால் கப் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அதனால் கால் கப் சர்க்கரை மட்டும் சேர்த்து நல்லா நான் கிண்டி எடுத்துக்கிறேன். இப்போது பலாப்பழம் கேசரி பார்த்திங்கன்னா பேனில் ஒட்டாத அளவுக்கு நல்லா திரண்டு வருது பாருங்க. இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி பேனில் ஒட்டாத அளவுக்கு வந்துருச்சுனாவே நம்ம பலாப்பழம் கேசரி தயாராகிடுச்சு. அடுத்து கடைசியாக நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை இதில் சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சைலாம் சேர்த்து நல்லா கிளறி எடுத்தாச்சுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பலாப்பழ கேசரி நீங்கள் கெஸ்ட்லாம் வரும்போது செஞ்சு கொடுத்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம வழக்கமாக செய்கிற ஸ்வீட்டை தாண்டி இது ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த பலாப்பழ கேசரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.